மே பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம்.
சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்று. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபொழுது மகிழ்ச்சியாய் இருந்தேன். Today's Bible verse Psalms one twenty two one. I was glad when they said to me, let us go to the house of the Lord. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பன் அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபொழுது மகிழ்ச்சியாய் இருந்தேன். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. அப்பா, இன்றைய நாட்களில் கூட அநேக ஜனங்கள் அப்பா ஆலயத்துக்கு போகிறதே இல்லை என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அவர்களுக்கு நேரம் இல்லை. சண்டேனா கூட ஞாயிற்றுக்கிழமைக்கு வேலையில் கூட அவர்களுக்கு வேலைகள், இன்னும் அநேக உலக காரியங்களுக்கு காரியங்களினால அவர்கள் ஆலயத்துக்கு போகின்றதை தடுக்க செய்கின்றது என் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்குவீராக. இந்த உல இந்த சத்ரு இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்களை காண்பித்து அந்த உலகத்திற்காக அவர்கள் ஓடும்படியான அந்த சூழ்நிலைகளை மாற்றிக்கொண்டிருக்கா என் தகப்பன். இந்த உலகத்தில் இருக்கிற அநேக இச்சைக்காக, மாயைக்காக, சந்தோஷத்திற்காக அநேக ஜனங்கள் ஆவியானவரை ஆலயத்திற்கு போகாதபடிக்கு அநேக இடங்களில் சுற்றி திரும்படியான அப்போ அந்த சூழ்நிலைகளை மாற்றிக்கொண்டிருக்கா என் தகப்பன். எப்பொழுது கூட இறங்குவீராக. அப்போ ஆறு நாளை ஆவியானவரை நீர் எங்களுக்காக கொடுத்து ஏழாவது நாளை ஓய்வு நாளை என்று சொல்லிட்டு ஓய்ந்திருந்தது போல இந்த ஏழாவது நாளில் அப்பா நாங்கள் உம்மை தேடும்படியாய் ஆலயத்திற்கு சென்ற ஆவியானவரை அந்த நாளில் அநேக காரியங்களில் அப்பா உம்மிடத்துல நாங்கள் சொல்லும்படியான ஞானத்தை கொடுத்தீர். உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அப்போ இந்த ஓய்வு நாளில் நாங்கள் அப்போ ஆலயத்துக்கு வரும்படியான ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்குவீராக. அநேக பேரால இந்த ஓய்வு நாளில் உம்மை தேடாதபடிக்கு இந்த சத்ரு அநேக காரியங்களில் அப்பா அவர்களை நுழைத்து கொண்டே இருக்கின்ற என் தகப்பனை இப்பொழுது கூட இறங்குவீராக. அவர்களுக்குள்ள தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு வந்து வீட்டிலே ஜெபம் செய்து கொள்ளலாம், ஆலயத்துக்கு போனாதான் ஆண்டவர் கேட்பாவா கேட்பாரா, வீட்டில் பண்ணால் கேட்க மாட்டாரான்னு சொல்லிட்டு அவர்களுக்குள்ள அநேக அப்போ அந்த காரியங்களில் கொண்டு வந்து நிரப்பி கொண்டு அவர்களை மாற்றிக்கொண்டிருக்கா என் தகப்பனை இப்பொழுது கூட இறங்குவீராக. ஆவியானவரை நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. வீட்லேயும் இப்போ நான் என்ன எங்கே வேணா தொழுது கொள்ளுங்க என்று சொன்னீரே என் தகப்பனே. ஆனாலும் அப்பா ஏழாவது நாளில் அப்பா இந்த ஓய்வு நாளில் ஆவியானவரே என்னை தொழுது கொள்ளுங்க ஆலயத்துக்குன்னு சொல்லிட்டு ஆலயத்துக்கு போய் என்னை தொழுது கொள்ளுங்க என்று சொன்னீரே என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. இந்த ஓய்வு நாளிலே நீரே ஆவியானவர் ஆலயத்துக்குள்ளே சென்று அங்கே ஆவியான பிரசங்கம் செய்தீரே என் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்குவீராக.
அப்பா அதையெல்லாம் அறிந்து கொண்டு அப்பா ஒவ்வொரு ஜனங்களும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில அப்பா உம்மை தேடும்படியான இந்த ஓய்வு நேர நாளில் உம்மை தேடும்படியான உம்முடைய ஆலயத்துக்கு வரும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு மேலே நிரப்புவீராக. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளே, அவன் பெரியோர்களே, ஒவ்வொருவரையும் உங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்கள் குடும்பத்தில் குடும்பம் முழுவதுமாக எங்களால் ஆலயத்துக்கு செல்ல முடியலையே, எங்களால் ஆலயத்துக்கு போக முடியல, அநேக வேலை காரியங்கள் இருக்கின்றதுன்னு சொல்லிட்டு கூட அநேக குடும்பங்களில் கவலையோடு துக்கத்தோடு வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு உங்கள் குடும்பம் முழுவதையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார். நீங்கள் குடும்பம் முழுவதுமாய் நீங்கள் ஆலயத்துக்கு சென்று ஆண்டவரை தொழுது கொண்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு அற்புதங்களை அதிசயங்களை உங்கள் வாழ்க்கையில் காண்பீங்க. ஆண்டவர் நிச்சயமாய் அநேக காரியங்களை அநேக அநேக அற்புதங்களை உங்கள் வாழ்வில் நடப்பிப்பார். விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. அன்பு சகோதரனை, அன்பு வாலிப பிள்ளைகளை துதிங்க, ஜெபிங்க. ஞாயிற்றுக்கிழமை வேலைகளில் இந்த ஃபோனுக்காகவோ மற்ற காரியங்களுக்காக உங்களுடைய உங்களுடைய எண்ணங்களை போகாதபடிக்கு ஆண்டவரை சென்று தொழுது கொள்ளும்படியான அந்த ஞானத்தை இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியானவரை எப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே அப்பா ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் தகப்பனே. இறங்கோ ராஜா, ஒவ்வொருவரையும் தொடுங்க, ஆசீர்வதிங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. ஒவ்வொருவரும் அப்பா வாரம் வாரம் உம்முடைய ஆலயத்துக்கு வந்து அநேக அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு மேலே ஊற்றுங்க என் தகப்பனே. இன்றைக்கு கூட என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஒவ்வொரு சகோதரி சகோதரனையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, அவர்களை ஆசீர்வதிங்க. அப்போ ஆலயத்துக்கு வந்து உம்மை தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் இப்பொழுது தொட்டுக்கொண்டு இருக்கின்றீர் என் தகப்பனை. ஞானத்தை ஊற்றிக்கொண்டு இருக்கின்ற குடும்பமாய் உம்மை வந்து தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஒவ்வொரு குடும்பம் மேலே நிரப்பி கொண்டு இருக்கின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி தகப்பனை. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.